சகுனங்கள், நிமித்தங்கள் எல்லாம் பார்க்கிறோமே, நாம சங்கீர்த்தனம் நாம் செய்கிறோம், இதையெல்லாம் பார்க்க வேண்டுமா? ஒரு குருவிடம் சரணம் அடைந்த பிறகு இதை பார்க்க வேண்டுமா? இல்லை எப்பொழுதுமே பார்க்க வேண்டுமா? சாஸ்திரங்கள் எல்லாம் நிமித்தங்களை பற்றி நன்கு பேசுகின்றன. நம்முடைய எடுத்த காரியம் நாம் செல்லும் பொழுது இயற்கையானது சில நிமித்தங்களை நமக்கு காட்டிக் கொடுக்கும். இதை பற்றி ராமாயணத்தில் நிறைய வருகிறது. எல்லா புராணங்களிலும் இதை பற்றி பேசப்பட்டுள்ளது. எப்படி நிமித்தங்கள் நமக்கு முன்பே காட்டித் தருகின்றன, நாம் செய்யப்போகும் காரியம் வெற்றியாக முடியுமா அல்லது தோல்வியில் முடியுமா என்று. இயற்கையின் ஆற்றல் நமக்கு அதை காட்டிக் கொடுக்கிறது. இது உண்மைதான், இது இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் இதைவிட பெரிய சக்தி நாம் இறைவனிடம் கொண்டிருக்கும் பக்தி. அந்த பக்தி.